Hi friends, welcome to Vasu's Mini World. நான் இன்னைக்கு சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Share, like, subscribe. சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ கடாயில் பாசி பருப்பை வறுத்துடலாம். பாசி பருப்புலாம் வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பொங்கல் பானையை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றிடலாம். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். வறுத்த பாசி பருப்போட நம்ம பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கழுவிடலாம். இப்போ இதை ஊற வச்சிடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் பொங்கிருச்சு. அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதுக்குள்ளே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்துட்டு இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். வறுபட்டுருச்சு. இப்போ இதை பொங்கலுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப். பாய். சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பத்த
இந்த வாரம் மழை பொழியுமா? சென்னை மக்கள் தூக்கம்.
<laughs> பச்சை மேன் பாப்பா தூக்க தக்குத எவ்வளவு தூக்கலா சொல்லுது.
வறுத்த பருப்பு
இது வறுத்த பாசி பருப்பு, அது பச்சரிசி. ஓகேவா? ஆ.
வறுத்த பாசி பருப்போட கொஞ்சம் பச்சை அரிசியை சேர்த்துக்கலாம். ஓ, இப்படியா?
இப்படி கோதி
ஆ,
இல்லை இல்லை, வறுத்த பாசிப்பருப்போட கொஞ்சம் அரிசிலாம் இல்லை, பச்சரிசியை சேர்த்துக்கலாம்னு சொன்னா போதும்.
கொஞ்சம் சொன்னேனோ,
கொஞ்சம்லாம் சொல்ல வேணாம்.
பச்சரிசி,
நான் சொன்னது எனக்கே ஞாபகம். வறுத்த பாசி பருப்போட கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் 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 வறுத்த பச்சரிசி வறு வறுத்த பாசி பருப்போட கொஞ்சம்
வறுத்த பாசி பருப்பு, பச்சரிசி.
இந்த கொஞ்சோன்னு ஏன் வருதுன்னு தான் எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியல. வறுத்த பாசி பருப்போட கொஞ்சம்
சரி விடு, உனக்கு என்ன வருதோ சொல்லு.
கொஞ்சம் வசுந்தரா
இந்த பக்கம்லாம் நீ கிண்டவே மாட்ற.
எனக்கு கண்ணு தெரிய மாட்டேதே. ஊற வச்ச அரிசி பருப்பை தண்ணி வறுபட்டுருச்சு. இப்போ இதை பொங்கல்
தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துனா ஏன் ஊசலாடாது?
விட
பொங்கலோ பொங்கல்.
இன்னொருக்கா சொல்லு.
பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல்,
இன்னொரு வாட்டி சொல்லு. பொங்கலோ பொங்கல் அது பண்ணு, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ம்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
திரும்ப சத்தமாக சொல்லு.
பொங்கலோ பொங்கல்,
ஆ, பொங்கலோ பொங்கல் அப்படி சொல்லணும். சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சிரிக்காம சொல்லு.
ஓடி கிடந்து கத்து.
Thanks for watching. Don't forget to like the video, and don't forget to subscribe.